என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் மிகவும் நல்லவர். உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான காரியங்களை செய்ய காத்திருக்கின்றார். விசுவாச பாதையில் நடக்கும் பொழுது நீங்கள் நினைக்கிறீர்கள், இந்த காரியத்தை நான் செய்ய வேண்டும், இதை ஆண்டவர் செய்வார் என்று. பல பிரச்சனைகள் வழியாய் கடந்து செல்லும் பொழுது இதை நாம் தான் செய்ய வேண்டும், நாம் தான் செய்ய வேண்டும் என்று இருதயத்தில் பாரம் கொள்ளுகிறீர்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். அந்த வார்த்தையை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். வசனம் அழகாய் சொல்லுகிறது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். இது எவ்வளவு அருமையா இருக்கிறது. நான் ஒருவராய் வானங்களை பரப்பினவர் என்று சொல்லியிருக்கிறது. ஆண்டவர் ஒருவராய் வானங்களை பரப்பினவரா? வானங்கள் என்பது நாம் பார்க்கிற இந்த வானம் மாத்திரம் அல்ல, கேலக்சி, மில்கி வே, இதை எல்லாவற்றையும் ஒருவராய் தேவன் பரப்பினாராம். அந்த தேவனுக்கு உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நீங்கள் சந்திக்கிற இந்த பிரச்சனைகளை சரிப்படுத்துவது கடினமா? இப்பொழுது நீங்கள் கலங்கி நிற்கிற இந்த காரியத்தை செய்வது கஷ்டமா? நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. நான் செய்கிறேன் மகளே, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் உதவி செய்கிறேன், நான் உனக்காக இதை செய்து முடிக்கிறேன், நீ ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கர்த்தர் உங்களோடு கூட முகமுகமாய் பேசுகிறார். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், உனக்காக நான் யாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். கவலைகளை ஒதுக்கிவிட்டு கர்த்தரை துதிக்க ஆரம்பியுங்கள். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொன்னீரே. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில சின்ன காரியத்தை மட்டுமல்ல அப்பா, பெரிய காரியத்தையும் கடினமான காரியத்தையும் சவால்களான காரியத்தையும் ஆண்டவரே நீரே செய்கிற கர்த்தரா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் எனக்கு யார் உதவி செய்வார் என்று கண்ணீரோடு ஆண்டவரே நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தரா இருக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும். ராஜாதி ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். இந்த நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.